கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஏசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அந்த பதினாறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எப்போதும் என் முன் இருக்கிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதாவது கர்த்தருடைய கரத்திலே நாம் இருக்கிறோம். தேவன் உங்களை அவருடைய கரத்திலே அவர் வைத்திருக்கிறார். என் உள்ளங்கைகளில் நான் உன்னை வரைந்திருக்கிறேன், உன்னை வச்சிருக்கிறேன், என் கரத்தில் நீ இருக்கிறாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய கரத்தில் இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு, நல்ல ஒரு ஆசீர்வாதம். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார், அவர் அறிந்தவராக இருக்கிறார். தேவன் எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ அதை செய்வார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதை நாம் அப்படி எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நாம கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம், நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீங்க. வேறு யாருடைய கரத்துலையும் வேறு யாருடைய கண்ட்ரோலில் கிடையாது. நீங்கள் கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள அவருடைய கரத்தில் நீங்கள் இருக்கிறதுனால நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எதை எப்போ செய்யணுமோ அதை செய்வார். ஏன்னா நான் அப்படிதான் வாசிக்கிறேன். கீழே அந்த மேலே வாசிக்கும் பொழுது அந்த பதினாலில் சீயோனே கர்த்தர் என்னை கைவிட்டார், சீயோனோ சாரி சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுங்க. அதாவது இப்போ சில காரியங்கள் நமக்கு தாமதமாகுது, லேட் ஆகுது அப்படின்னா நாம் ஒன்று என்ன செய்கிறோம்? கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார், கர்த்தர் என்னை மறந்துட்டாருன்னு சொல்கிறோம். அவர் என்னை கைவிட்டுட்டாரு, நான் நினைச்ச மாதிரி நடக்கலை, அவர் என்னை கைவிட்டுட்டாரு, அவர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு தான் ஆண்டவர் தொடர்ந்து சொல்கிறாரு. அதாவது ஸ்திரியானவள் தன் கர கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தால் நான் உன்னை மறப்பதில்லை. அப்போ தாய் பெற்றோர் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை ஆண்டவர் சொல்கிறார். இப்போ நாம நினைக்க நம்ம நினைச்சபடி நடக்கலை அப்படின்னா கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாருன்னு நினைக்கிறோம், கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, எனக்கு உதவி செய்யலை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. யார் மறந்தாலும் கர்த்தர் மறக்காதவர். ஏன்னா தேவன் உங்களை மறக்காத ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் மறக்காத தேவன் மாத்திரமல்ல, அவர் உங்களை நினைக்கிற தேவன் மாத்திரமல்ல, அவர் உங்களை அவருடைய கரத்தில் வைத்திருக்கிறார். எதை எப்போ செய்யணுமோ அதை செய்வார், கண்டிப்பாக நிச்சயமாக செய்வார். கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. உண்மையாகவே அந்த நாட்களில் எந்த காரியம் எப்படி ஆனாலும் நாம் அப்படி நினைக்கக்கூடாது. கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, என்னை மறந்துட்டா நினைக்காதீங்க. கர்த்தர் கைவிடாதவர், கர்த்தர் மறக்காதவர். யார் மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். காரணம், அவர் உங்களை அவருடைய கரத்தில் வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு எப்போது என்ன செய்யணுமோ அதை செய்வார். தேவன் எல்லாவற்றையும் அந்தந்த நேரத்தை கர்த்தர் நேர்த்தியாக செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நாமத்தை உயர்த்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக சோதரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.